Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட் பூமிங்க, மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா Gudimangalam நாலு ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமான ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்கள், மெயின் ரோடு தெரியுதுங்களா? அதுதான் மெயின் ரோடுங்க. வண்டி போகிறதா கரெக்டாக ஒரு இரநூறு முந்நூறு அடி வந்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகி லொக்கேட் ஆகிக்குதுங்க. Gudimangalam நாலு ரோட்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழியிலிங்க ஒரு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக முப்பது சென்ட்டுங்க. முப்பது சென்ட்டு முப்பது லட்சம் கேட்குறாங்க. நேரில் பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எல்லாம் பத்து லட்சம் போகுதுங்க. மெயின் ரோடெல்லாம் பதினஞ்சு லட்சத்துக்கு போகுதுங்க. இது ஒரு சென்ட் ஒரு லட்சம் தான் கேட்குறாங்க. சூப்பரான லேண்டு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் பில்டிங்கு, மண்டபம் எல்லாமே இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்டு வாங்கி நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பண்ணலாங்க. ஒரு குடோன் பர்பஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு அடி வருங்க. நம்ம லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரோடு இருக்குங்க. உங்களுக்கு நம்ம லேண்டுலேருந்து பாருங்க மெயின் ரோட்டில் வண்டி போகிறது எல்லாமே தெரியுதுங்க. இவ்வளோ பக்கமாக ஒரு லட்சத்துக்கு சென்டு கிடையாதுங்க. இந்த பூமி வந்து அவங்க தர்றாங்க. நேரில் பேசினா கம்மி பண்ணிக்கலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. எல்லா பர்பஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பேப்பர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிற பூமி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்கார் இந்த மாதிரி வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. சூப்பர் லேண்டுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, ஒரே மட்டமான பூமிங்க. பேப்பர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக ஒரு மண்டபம் கட்டிட்டு இருக்கிறாங்க. வீடியோலேயே தெரியுங்க, தெரியுதுங்களா? அதான் ஒரு மண்டபம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.